முத்துவோட ஃபோன் தொலைஞ்சதுக்கு Vidhya தான் அப்படின்ற உண்மையை வந்து முத்துவுக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது. Vidhya சொன்னதை கேட்ட உடனே ரோஹிணி வந்து ஷாக் ஆகிறாங்க. மீனா கேட்குற கொஸ்டின் வந்து தரமாக வந்து இருக்குது. என்னதான் நடந்துச்சு அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். Arabian Aani சேனலில் போடுற வீடியோவை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு மறக்காமல் SUBSCRIBE பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதியும் ரவியும் வந்து அவங்களோட வெட்டிங் டேக்காக எல்லாருமே வந்து இன்விடேஷன் கொடுத்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முத்து என்ன கேட்குறேன்னா, எங்கள் எல்லாத்தோட பேரையுமே வச்சிருக்கேன், ஆனால் மனோஜ் என்ன செய்ய போகிறான் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவன் பேரை வந்து போட்டுட்டு இருக்கியே அப்படின்னு கேட்ட உடனே மனோஜ் வந்து ஷாக் ஆகுறான். அதுக்கு ரோஹிணி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தான் எல்லாருக்குமே வந்து மேக்கப் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. சரி நீ அதாவது பண்ணுற, ஆனால் மனோஜ் என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டதுக்கு மனோஜ் எதுவுமே சொல்லாமல் நிற்கிறான். அதுக்கு முத்து என்ன சொல்கிறான்னா, அப்போ உங்கள் கடையில் இருக்கிற கல்லாப்பட்டியை கொண்டு வந்துடு அப்படின்னு வந்து சொல்கிறான். இதனால் விஜயா வந்து கோவப்பட்டு முத்துவை வந்து திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து எல்லாத்தோட பேரையுமே மறக்காமல் இன்விடேஷனில் போட்டதுக்கு ஸ்ருதியை வந்து பாராட்டுறாரு. ஆனால் மீனா சொன்னனால தான் எனக்கு தெரிஞ்சது, அவங்க தான் இதுக்கு காரணம் அப்படின்னு ஸ்ருதி சொன்ன உடனே அண்ணாமலை மீனாவையும் வந்து பாராட்டுறாரு. அப்போ முத்துக்கு ஒன்று கால் வருது. யார் கால் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்ப் பண்ணனா தாத்தாவோட ரிலேஷன் தான் கால் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அனுப்புன ரெண்டு ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணு தான் வந்து உங்கள் ஃபோனை வந்து தொலைச்சது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதில் யார் அப்படின்னு வந்து முத்து கேட்குறான். Vidhya தான் அந்த ஆள் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. உடனே முத்து என்ன பண்ணுறான்னா, மீனாவை தனியாக கூப்பிட்டுட்டு வந்து Vidhya தான் அந்த மொபைலை வந்து தொலைச்சிருக்கா, அப்போ இவளுக்கு வந்து அந்த பார்லர் அம்மா தான் என்னோட ஃபோனை வந்து எடுத்து கொடுத்துருக்கணும் அப்படின்னு வந்து முத்து வந்து சொல்கிறான். பார்லர் அம்மாவோட மேரேஜ் ஃபங்க்ஷன் தானே நம்ம போயிட்டு வந்தோம், அதுக்கப்புறம் தானே என்னோட ஃபோன் வந்து காணாமல் போச்சு, அதனால இந்த பார்லர் அம்மா செஞ்ச வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து முத்து கரெக்டாக வந்து கெஸ் பண்ணிடுறாப்புல. இதை பற்றி நான் ஃபுல்லாக கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து Vidhya வீட்டுக்கு அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். Vidhya வந்து முத்துவை பார்த்த உடனே என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு முத்து என்ன சொல்கிறான்னா, எல்லாரும் வரணும் அப்படின்னா திடீர்னு தானே வர முடியும் அப்படின்னு வந்து திமிரா வந்து பேசுகிறான். அதுக்கப்புறம் என் மொபைல் எதுக்காக எடுத்த அப்படின்னு கேட்டோன்னே, இது யார் மொபைல், நான் எதுவும் எடுக்கலையே அப்படின்னு வந்து Vidhya வந்து சொல்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுட்டு தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு வந்து முத்து சொல்கிறான். நீ தான் இந்த ஃபோனை எங்கிட்ட இருந்து எடுத்து தொலைச்சிருக்க அப்படின்னு வந்து முத்து வந்து கிளியராக வந்து சொல்கிறான். நீ செருப்பு தைக்க போன இடத்துல தானே இந்த ஃபோனை விட்டுட்டு வந்திருக்க அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொன்னோன்னே Vidhya ஒரு செகண்ட் அப்படியே வந்து ஷாக்கிங்கில் நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் Vidhya என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஃபோனை தெருவில் விற்கிறவங்க கிட்ட தான் நான் வாங்கினேன், என் மொபைல் சரியில்லாமல் போயிடுச்சு, மந்த்ன்றனால என்கிட்ட பணம் இல்லை, அதனால தான் இந்த பழைய ஃபோனை வாங்கினேன், வாங்கின அடுத்த நாளே இது வந்து காணாமல் போயிடுச்சு, எங்கே தொலைச்சுன்னே தெரியாமல் இருந்தேன், ஆனால் அது செருப்பு தைக்க போன இடத்துல தான் தொலைஞ்சிருக்கு அப்படின்றது இப்போ தான் எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இந்த ஃபோன் வாங்கினனால எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நஷ்டமாயிடுச்சு, இது உங்கள் ஃபோனுன்னு தெரிஞ்சதுன்னா உங்ககிட்ட அப்போவே நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு வந்து Vidhya சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இதை நம்பாத முத்து வந்து என்ன கேட்குறான்னா, நீ பார்லர் அம்மா ஃப்ரெண்டு, ஸோ அவங்கள மாதிரியே வந்து பேசுகிற, தப்பு பண்ணுறவங்களோட தப்புக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து பனிஷ்மெண்ட் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லிடுறான். உன்னை மேரேஜ் பண்ண போகிறவன் வந்து என்ன பாவம் செஞ்சுருக்கானோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கிருந்து வந்து போயிடுறான். முத்து சொன்னதை நினச்சி Vidhya வந்து ஃபீல் பண்ணி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே முத்து வீட்டுக்கு வந்ததும் மீனாட்ட Vidhya வீட்டுக்கு போனேன், அந்த ஃபோனை வந்து கடையில் வாங்கினேன் அப்படின்னு வந்து சொல்கிறா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கான்.
இது எல்லாமே மறைஞ்சிருந்து கேட்ட ரோஹிணி வந்து ஷாக் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் Vidhya வந்து டேரெக்டாக மீட் பண்ணி ரோஹிணி வந்து thank பண்ணுறா. அப்போ Vidhya வந்து ரோஹிணிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீ உன்னோட வாழ்க்கை காப்பாற்றுறதுக்காக வேண்டி தான் நீ இப்படி எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்க, நான் உன்னை மாட்டி விட வேண்டாம் அப்படின்னு தான் திங்க் பண்ணி மாற்றி சொன்னேன் அப்படின்னு ரெண்டு பேருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மனோஜ் வந்து எனக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு நம்பி சாமியாரை வர வச்சு என்னென்ன பண்ணனாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து ரோஹிணி Vidhyaட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி தான் வந்து எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஃபைட் வந்தால் இப்படி தான் வந்து அவங்களாவே வந்து ஒன்று சேர்ந்துப்பாங்க. இனி ரோஹிணி வந்து உஷாராக இல்லைன்னா ரோஹிணியோட லைஃப் அவ்வளோதான். இனி என்னதான் நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.